அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி ஆறாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். அக்கம் பக்கம் பார்த்து பழக வேண்டும் என்பதை விடவும் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று அது பெரியோர் நட்பாகவும் இருக்கும். அவர்கள் மூலமாக நன்மை கிடைக்கும். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். மனதிற்கு நிறைவான வீடு வாகன அமைப்புகள் அமையும். இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். திருமண முறிவு ஏற்பட்ட நபர்கள் இரண்டாம் திருமணம் ஏற்பாடு ஆகும். அதுவும் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி குழந்தையுடன் இருக்கும் பெண்ணாக அமைய வாய்ப்பு உண்டு. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். வரவு செலவுகளில் மிகவும் கவனம் தேவை. வரவை விட செலவு அதிகம் செய்து விடுவீர்கள். இன்றைய கோச்சாரம் அப்படித்தான். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் சிக்கல் குறையும். என்னதான் பார்த்து பார்த்து வேலை செய்தாலும் மேனேஜர் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆகையால் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறேன் என்று மகன் முடிவு செய்து இருப்பதாக இன்று வந்து உங்களிடம் சொல்வார். காதலில் இன்று குழப்ப நிலை. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், மண்ணீரல் நுரையீரல் குறைபாடு, சோம்பல், திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு, காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், தூக்கமின்மையால் வரும் நோய்கள், நீர்க்கட்டிகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அஸ்வத், ரூபினா, மக்தூம், அப்துல், அஞ்சலி, அமர், கஸ்தூரி, ஈஸ்வரி, நிர்மலா, சாமி, சஞ்சய் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கீரை, புடலங்காய், பாகற்காய், கோவைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.